வணக்கம். வணக்கம். கதையின் பெயர் ஒரு மர்மமான குடித்தனக்காரர். எழுதியவர் சத்யஜித் ரே. நிகார் தாத்தா என்பவர் ஒரு வெடி விபத்தில் தனது ஆய்வகத்தின் வெடி விபத்தில் தனது பார்வையை இழந்து நிற்கிறார். அவரது ஆராய்ச்சி குறிப்புகளுக்கு குறிவைப்பது யார் என்பதை கண்டுபிடிக்க நிகார் தாத்தாவின் தம்பி தந்தர் தாத்தா அவர் பலூடா என்கின்ற ஒரு துப்பறிவாளர் நிபுணரை அழைக்கிறார். அவர் தினமும் இங்கு நடப்பதை பற்றி சொல்கிறார். பலூடா என்பவர் கேட்கிறார், எந்த நேரத்தில் இங்கு திருட்டு போவதை நீங்கள் அறிந்தீர்கள் என்று. நிகார் தாத்தா அதற்கு அவர் நிகார் தாத்தாவிற்கு கண்ணு தெரியாது. அதனால அவர் எப்பொழுதுமே ஒரு வேலைக்காரனை பக்கத்தில் வைத்திருப்பார். அவர் அவனது அறையின் வெளியே படுத்திருப்பார் என்றார். அதற்கு பலூடா ஏன் அவர் திருடியிருக்க கூடாதா என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். இல்லை, அவர் திருடியிருக்க மாட்டார். அவர் நெடுங்காலமாக எங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்றார். திருடன் வந்து ஆராய்ச்சி குறிப்புகளை வைத்திருந்த அறையை திறந்து அதில் பீரோவை திறந்து அதில் உள்ள குறிப்புகளை திருட முயற்சித்திருக்கிறார். நிகார் தாத்தா அதற்குள் கண்டறிந்து எழுந்துவிட்டார் என்பதை சொல்கிறார். தினமும் ஒரே நேரத்தில் மின்சார தடை ஏற்படுகிறது. அதை தான் அந்த திருடன் பயன்படுத்திக் கொள்கிறான் என்றார். அப்போது நிகார் தாத்தா வருகிறார். நிகார் தாத்தா வந்து என் குறிப்புகளுக்கு குறிவைப்பது யார் என்று கண்டுபிடிக்க ஒரு நிபுணரை அழைத்து வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு வந்து என் குறிப்புகளுக்கு குறிவைப்பது யார் என்று எனக்கு தெரியாது. அதற்காக நீங்கள் ஒரு நிபுணரை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதற்காக நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. உங்களது ஆராய்ச்சியை தொடங்குங்கள் அப்படி என்றார். பீரோவின் கீறல்களும் நிறைய கால் தடங்களும் இருந்தன. பலூடா கண்டறிந்தார். கீழே குடியுள்ள இரண்டு குடித்தனக்காரர்களில் யாரோ ஒருவர் ஒரு திருடனாக இருக்கலாம் என்பதை அவர் கண்டறிந்தார். அப்போது ஒரு இருட்டு அறையில் ஒரு சத்தம், திடீரென மின்தடை. என்னவென்று பார்த்தால் குறிப்புகள் காணாமல் போயிருக்கிறது. நிகார் தாத்தா சொன்னார், பலூடா இங்கு இருக்கும்போதே திருடன் வந்து திருடியிருக்கிறான், நல்லா புத்திசாலி திருடன் என்றார். அப்போது அங்கு ஒரு கொலை சம்பவத்தை பலூடா எதிர்கொள்கிறார். அவர் நிகார் தாத்தா கூடயே இருந்த ஆராய்ச்சியாளர் ஒருவர் இதை திருடியிருக்கலாம், இதை செய்திருக்க வாய்ப்புள்ளது என நினைத்தார். அதற்காக அதன் முழு கதையை அவர் கேட்டார். ஒரு வெடி விபத்தில் இரு கண்களை இழந்தபோது அவரை காப்பாற்றிய அவரது அவர் கூட வேலை பார்த்த ஒருவராக இருக்கலாம் என நினைத்தார். ஆராய்ச்சி குறிப்புகளுக்கு விலை மதிப்பு தக்கது. அதை சரியாக செய்து முடித்தால் நோபல் பரிசு கூட கிடைக்கும். அதனால் இந்த கொலை செய்திருக்கலாம் என்று பலூடா எண்ணினார். பலூடா நினைத்தது போல அவர் இல்லை. நிகார் தாத்தா கண்ணு தெரியாமல் இருக்கும்போது அவர் கூட இருந்து கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர் தான் அதை செஞ்சிருக்கிறார். அது நிகார் தாத்தா ரொம்ப நம்புவார் என்பதால் அந்த கொலை சம்பவத்தை யார் செய்தார் என்று நிகார் தாத்தாவிடம் சொல்லாமல் மறைத்துவிட்டு அந்த ஆராய்ச்சி குறிப்புகளை திரும்பி வாங்கி கொடுத்தார். நன்றி, வணக்கம்.